Welcome to kitchen. நம்ம இன்னைக்கு பாதுஷா செய்ய போகிறோம். ரெண்டு கப்பு மைதா மாவு ஒரு கப் போட்டுக்கலாம். இன்னொரு கப்பு மைதா மாவும் போட்டுக்கலாம். பேக்கிங் சோடா மாவு அது கொஞ்சமாக தான் போடணும், நிறைய போட்டுறக்கூடாது. ஒரு டீஸ்பூன் வந்து சால்ட்டு, நெய் ஊற்றிக்கணும். இது வந்து ரெண்டு ஹவர் ஊறணும் மாவு. சாதாரணமாக செய்ய தெரியாதவங்க கூட இந்த மாதிரி மா இந்த மாதிரி செய்தால் செய்து வீட்லேயே சிம்பிளாக சா சாப்பிட்லாம். பேக்கரியில் இருக்கும், ஸ்வீட் கடையில் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். நல்லா பிசைஞ்சிக்கணும். அதுக்குன்னு ஓவராக பேசிக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெய் மாவை வந்து பிசைஞ்சிக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டு ரெண்டு ஹவர் பொறுத்து செய்யணும். ஊறட்டும். இப்போ மாவு பாதுஷாக்கு சர்க்கரை பாகு எடுத்துக்கலாம். சர்க்கரை பாகு பாதுஷாக்கு வந்து செய்யும்போது இந்த மாதிரி பிசு பிசுன்னு ஆகணும். கொஞ்சம் கலராக இருக்கும் பாதுஷாக்கு, அதனால் கொஞ்சம் கலர் பவுட்ரு போட்டுக்கலாம், கேசரி பவுட்ரு. ஏலக்காய் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து போட்டுக்கலாம் வாசனைக்கு. பாதுஷாக்கு வந்து எலுமிச்சை பழம் போடுவாங்க, ஜூஸ் ஊற்றுவாங்க. ஆனால் நம்ம ஊற்ற வேணாம், அது ஒரு பூ பூத்தா மாதிரி இருக்கும். பாதுஷாக்கு நம்ம ஊற்றலைன்னா அது இல்லைன்னா இதுவாகிடும். இந்த பதத்துக்கு ஆஃப் பண்ணிக்கலாம். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு ஒரு பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ பாதுஷாவை உருண்டை பண்ணிக்கலாம். ஒரே சைஸாக உருண்டை பண்ணணும்.
பாதுஷா எல்லாருமே வீட்டில் இருக்கிறவங்களும் பண்ணி சாப்பிடலாம். இப்போ நம்ம கடையில் தான் வாங்கி சாப்பிட்ணுன்னு சில பேர் நினச்சிக்கின்னு இருப்பாங்க. நம்மளே வீட்டில் ஈஸியான மெத்தடில் இந்த மாதிரி செய்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களாம் அப்பா அம்மாவுக்கு ஆயா பாட்டிக்கெல்லாம் செய்து கொடுக்கலாம். சின்ன பசங்களுக்கும் நடுவில் வந்து பாதுஷா எண்ணெய் காஞ்சிச்சு மெதுமான தீயில தான் வச்சு இது பண்ணணும். திருப்பி போட்டுக்கலாம். ஸ்லோவாக தான் இந்த மாதிரி செவந்து போயிடுச்சு. சூடாக இருக்கும் போதே பாகுல போட்டுக்கணும். அப்போ தான் வந்து கிரிப்ஸியாக ஊறும். அடுத்த இது போடுறதுக்குள்ள வரைக்கும் சூடாக இருக்கும் போதே போட்டால் தான் ஊறும் நல்லா. இப்போ வந்து இதில் ஜூஸில் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே அந்த இது இருக்கிறத இப்போ எடுத்து போட்டுடலாம். இந்த முறையில் நீங்களும் செய்து சாப்பிட்டீங்களா ஈஸியாக இருக்கும். இப்போ பாதுஷாவை வந்து மெத்துன்னு லேயர் லேயராக நல்லாயிருக்கும். நம்ம வீட்லேயும் தீபாவளிக்கு எல்லாருக்கும் செய்து சாப்பிட்லாம்.